வாழ்க நலத்துடன். இன்றைக்கான விடுகதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிடுங்கலாம் ஆனால் நட முடியாது, அது என்ன? கண்டிப்பாக தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சண்டே மார்னிங் தாங்க. இன்றைக்கி காலையில் வந்து சத்துமாவு கஞ்சி தாங்க எல்லாத்துக்குமே காய்ச்சினேன். இது வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வந்து ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. ஸோ சத்துமாவு கஞ்சி வச்சுட்டு இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து எதுவுமே எடுக்கலைங்க, நான்வெஜ் எதுவுமே எடுக்காமல் தேங்காய் சாதமும் வெண்டைக்காய் பொரியல் தாங்க பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே வந்து சமையல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுங்க. நல்லா திருப்தியாகவும் பசங்க எல்லாம் சாப்பிட்டாங்க. ஸோ இன்றைக்கி சிம்பிளாகவே வந்து இன்றைக்கி வந்து மெனு வந்து முடிச்சாச்சுங்க. என்றைக்காவது ஒரு நாள் சண்டே வந்து இந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்து பாருங்களேன், அப்படியே உங்கள் மைண்டே உங்களுக்கு நல்லா ரிலீஃபாக இருக்கும், நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. ஸோ அதனாலேயே இப்போல்லாம் வந்து என்னன்னு தெரியல, நான் சண்டேனாலும் நான்வெஜ் எடுக்கணும்னு தோணவே மாட்டேங்குது. ஸோ இதை வந்து எனக்கு மூணாவது வாரம் ஆச்சு இந்த நான்வெஜ் எடுத்தேன். ஸோ இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், எனக்கும் வந்து வேலையே இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ நீங்களும் அது மாதிரி ஏதாவது ஒரு சண்டே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அந்த இது பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து கடல உருண்டை வந்து வீட்டில் பண்ணீங்க, அதை சாப்பிட்டு ஒரே ஒரு காஃபி மட்டும் குடிச்சிங்க. இதான் நான் எனக்கு சாப்பிட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீடியோ பிடிச்சிருச்சு ஒரு சின்ன லைக்கும் ஷேர் சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிடுங்க. வாழ்க வளத்துடன்.